ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஒரே குழப்பமா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பாப்பா, சரண்யா பாப்பா வந்து குழந்தையும் பாப்பாவையும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். காலைல தான் வந்தாங்க. வந்த உடனே கோயிலுக்கு போக வேண்டிய இருந்துச்சு. அவங்களையும் கூப்பிட்டு வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு அபிஷேகமெல்லாம் பண்ணி உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அபிஷேகமெல்லாம் சாப்பிட்டு இப்போ வந்து காயத்ரி என் தங்கச்சி குழந்தைகளை வந்து இறக்கி விட்டு போயிருக்கிறேன், இறக்கி விட்டு வந்திருக்கேன். இப்போ கோயிலில் வந்து அந்த பாப்பாவும் எங்கள் அம்மாவும் இருக்காங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் பேசுகிறத விட பர்சனலாகவே வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட், அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, இது உங்களுக்கு சரிப்பட்டு வராது, குடும்பத்துக்குள்ள தேவையில்லாம பிரச்சனை வந்துடும், அவங்க வீட்டு சைட்லேருந்து தேவையில்லாமல் தேடி வந்தாங்கன்னா தேவையில்லாமல் எதுக்கு பஞ்சாயத்து, கொண்டு போய் அந்த பாப்பா வாங்கி விட்டுருங்க, ஏதாவது பண உதவி வேறு ஏதாவது பொருள் உதவி வேணால் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் பாப்பா அவ்வளோதானா? சரி, ஆ சரி. அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். என்னால் முடிஞ்ச இந்த பண உதவி கொஞ்சம் செஞ்சுட்டு கொண்டு போய் அவங்க வீட்டிலேயே கொண்டு போய் விட்டு வந்துடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பர்சனலாக வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் இது பண்ணாங்க. உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். பண உதவி வேணால் செஞ்சிடலாம், ஏதாவது பொருள் உதவினா செஞ்சிடலாம், கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுடலாம். ஏன்னா நம்ம வீட்டில் வச்சுக்கிறது சேஃப்டி இல்லைன்னு எங்கள் அம்மாவும் அதை சொல்கிறாங்க, எங்கள் அப்பா எல்லாருமே, என் தங்கச்சி எல்லாம் திட்டுறாங்க. அது ஒரே குழப்பமா இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் அதான் பண்ண போகிறேன்.